ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி குக்கரில் சூப்பரான சிக்கன் பிரியாணி குழையாமல் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு முதல்ல குக்கர் வச்சு எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதும் நான் வந்து இப்போ 1/2 kg அரிசி தான் எடுத்திருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி 4 ஏலக்காய், 4 லவங்கம், 2 சின்ன துண்டு பட்டை, அதுக்கப்புறம் வந்து அது பேர் தெரியல, ஆனால் ஆட் பண்ணிட்டேன். ஓகேவா? அது நல்லா பொரிஞ்சதும் ஆனியன் போட்டுக்கலாம். நான் ஒரு 2 3 மீடியம் சைஸ் ஆனியன் வந்து எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். சாரி, இதில் அந்த ஹீட் வந்து கேமராவில் இதுவாகிடுச்சு, சாரி ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஆனியன் நல்லா வதக்கிக்கலாம். ஆனியன் எவ்வளோக்கு எவ்வளோ வதங்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ பிரியாணி டேஸ்ட் வரும். அதனால நம்ம இன்னும் கொஞ்சம் கோல்டன் ப்ரௌனாக ஆகிற வரைக்கும் வதக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும். இப்போது இந்த ஸ்டேஜில் 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் எப்போ பிரியாணி செஞ்சாலும் நமக்கு ஒரு சீக்ரெட் என்ன அப்படின்னாக்கா, பிரியாணி மசாலாவுக்கு முன்னாடி வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணுவோம். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து எப்போ நீங்கள் பிரியாணி செய்கிறீங்களோ அப்போ வந்து அரைச்சி ஃப்ரெஷ்ஷாக ஆட் பண்ணிங்கன்னா அது டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். அண்ட் வாசனை செம்மையாக இருக்கும். நம்ம இஞ்சி பூண்டு போட்டதுமே வந்து பிரியாணி ரெடியான மாதிரி வாசனை வரும். ஸோ நீங்கள் மறக்காமல் அதை செஞ்சு பாருங்கள். இப்போது 4 மீடியம் சைஸ் தக்காளி தான் எடுத்திருக்கேன். அது வந்து 4 துண்டாக கட் பண்ணி நான் ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி குழைய வேண்டாம், ஓகேவா? தக்காளி முழுசாகவே அங்கங்கே இருக்கணும், அப்போ தான் பார்க்க நல்லாயிருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் 4 பச்சை மிளகா, கொஞ்சம் பிரியாணிக்கு தேவையான உப்பு, இது எல்லாமே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியுது, நான் லைட்டாக தான் குத்தி விடுறேன், ஃபுல்லாலாம் குழைய விடலை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டைமில் நான் புதினா வந்து புதினா கொத்தமல்லி ரெண்டுத்தையும் கழுவி வச்சுருக்கேன். ஒரு புடி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கலரி விட்டுக்கலாம். புதினா மட்டும் போடலாம், இல்லை கொத்தமல்லியும் ஆட் பண்ணிக்கலாம். நான் புதினா மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன், கொத்தமல்லி லைட்டாக தான் போட்டிருக்கேன், அது தெரியவே இல்லை, அது நல்லாவே எனக்கே தெரியுது. இப்போ நல்லா வதங்கட்டும். நல்லா வதக்கிக்கலாம். இந்த ஸ்டேஜில் காரத்துக்கு தேவையான வெறும் மிளகாத்தூள் போட்டு நல்லா கலரி விட்டுக்கலாம். இப்போ வீடே தூக்கும் நம்ம இந்த மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆன் the ஸ்பாட்டில் அரைச்சி சேர்க்கும்போது. நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, சிக்கன் ஆல்ரெடி தயிர், வெறும் மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். வேறு எதுவுமே நான் மசாலா ஆட் பண்ணலை அதில். அவ்வளோதான். இதையும் போட்டு நல்லா கலரி விட்டுக்கலாம். கறி நல்லா வேகணும் அப்படின்லாம் இல்லை, கறியிலேருந்து தண்ணி பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம வந்து அது வதக்கினா போதும்.
இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜில் இருக்குது. இன்னும் ஒரு ஃபியூ மினிட்ஸ் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெயும் சேர்த்து பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போது நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒரு டம்ளர் அரிசி, அதான் அரை கிலோ அரிசி வந்து கழுவி வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நீங்கள் எல்லாம் வந்து தண்ணி கொதிக்க வச்சு ஆட் பண்ணுவீங்க. எனக்கு இதுதான் பழக்கம், பழகிருச்சு. ஸோ நான் அப்படியே வச்சுட்டு தண்ணியை ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து இந்தியா கேட் பாஸ்மதி ரைஸ் தான் நான் எடுத்திருக்கேன். அது வந்து ரா ரைஸ்னு நினைக்கிறேன். அதனால நான் வந்து 1க்கு 1.5 அந்த அளவுக்கு தான் தண்ணி எடுத்திருக்கேன். இப்போது இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு செக் பண்ணிவிட்டு நல்லா கலக்கி விட்டு ப்ரெஷர் போட்டுருங்க. நான் இந்த அரிசிக்கு 2 விசில் வச்சுருக்கேன். உங்களோட குக்கருக்கு நீங்கள் எத்தனை விசில் வைப்பீங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு குக்கருக்கும் அது ஒன்று ஒன்று மாறும். ஸோ நான் இதுக்கு 2 விசில் வச்சுட்டு ப்ரெஷர் நான் ரிலீஸ் பண்ணிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான பிரியாணி ரெடி. குழையாமல் ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், செம்ம வாசனையாக இருக்கும். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அப்போது அரைச்சி போடும்போது நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இதில் கொஞ்சம் வந்து ஃபுட் கலர் ஆட் பண்ணுறேன். எனக்கு ஃபுட் கலர் பிடிக்கும். உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு தேவையான பிரியாணி ரெடி. எப்படி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. இதில் ப்ளஸ் மைனஸ் இருந்தாலும் சொல்லுங்கள், நானும் ஏற்றுக்கிறேன். ஓகேவா? Thank you.